அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் நடைபெற உள்ளது அதற்கு என்னென்ன தகுதிகள் யார் யார் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக வெளியிட்டுக்கூடிய செய்திக்குறிப்பை நம்ம பார்ப்போம் தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை மாவட்ட மற்றும் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற உள்ளதால் இணையதள முன்பதிவு செய்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்கலாம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அறிவிப்பின்படி மாண்புமிகு இளைஞலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது ஆண்டிற்கான இணையதள முன்பதிவு நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் டபிள்யூ டபிள்யூன் என்ற இணையதளம் வாயிலாக முன்பதிவு செய்யப்பட்டு வருகிறது முன்பதிவு செய்திட கடைசி நாள் இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகும் மாவட்ட மற்றும் மண்டல அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி முதல் துவங்கப்பட உள்ளதால் பள்ளி கல்லூரி மாணாக்கர்கள் மாற்றுத்திறனாளிகள் பொது பிரிவு மற்றும் அரசு ஊழியர்கள் அடங்கிய அனைத்து பிரிவினரும் உடனடியாக இணையதளத்தில் முன்பதிவினை விரைந்து செய்து விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்றிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் மாணாக்கர்கள் தாங்களாகவோ தங்கள் பள்ளி கல்லூரி மூலமாகவோ முன்பதிவு செய்து கொள்ளலாம் மேலும் விவரங்களுக்கு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் மாவட்ட விளையாட்டு அலுவலகங்களை தொடர்பு கொள்ளலாம் ஆடுகளம் தகவல் தொடர்பு மையத்தை அனைத்து வேலை நாட்களிலும் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டுள்ளது இந்த தொலைபேசி எண்களிலும் தொடர்பு கொள்ளலாம் இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஆகவே விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபாடு உள்ளவர்கள் எவ்வாறு முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளுக்காக முன்பதிவு செய்வது என்பதை பற்றி நாம் பார்க்கலாம் அதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க டபிள்யூ டபிள்யூ டாட் டிஎன் ஜிஓடி டாட் ஐஎன் இந்த வெப்சைட் ஓபன் பண்ணீங்கன்னா இதுதான் தமிழ்நாட்டு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் அதிகாரப்பூர்வ இணையதளம் இந்த வெப்சைட்ல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது இந்த மெனுலேயே ஆன்லைன் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கு இதை கிளிக் ஆகும் இதுல வரும்போது நிறைய சர்வீஸ் கொடுத்துருக்காங்க இதுல கீழே கொடுத்திருக்காங்க சிஎம் தெரபி கேம் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று வரும் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதுல முழு தகவல்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் பற்றிய முன்னுரை எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க பார்த்து புரிந்துக்கலாம் இதற்கான மொத்த பரிசு தொகை முப்பத்தி ஏழு கோடி ரூபாய் முன்பதிவு செய்வதற்காக இந்த மெனுவில் கொடுத்துருக்காங்க விளையாட்டு வீரரின் பதிவு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு பிளேயர் ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த லிங்க நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி புதிய விளையாட்டு வீரர் பதிவு அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓபன் ஆகும் கிளே கொடுத்திருக்காங்க பதிவுக்கான பயனர் கையேடு கொடுத்திருக்காங்க தேவைப்பட்டுச்சுன்னா இந்த லிங்கை நீங்க கிளிக் பண்ணி சிஎம் தரப்பு யூசர் மேனுவல் பற்றி ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் பற்றி தெளிவா தெரிஞ்சுக்கலாம் ரெஜிஸ்ட்ரேஷன் முழு விவரங்களுமே எவ்வாறு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டும் அப்படிங்கிற தகவல்கள் எல்லாமே இந்த திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா விளையாட்டு போட்டிகள் விவரங்கள் இந்த கிளிக் பண்ணிக்கோங்க விளையாட்டு போட்டிகள் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒண்ணு ஆகும் ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அதாரிட்டி ஆப் தமிழ்நாடு சிஎம் கேம் அந்த மாதிரி டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் ஸ்கூல் கேட்டகரி ஏஜ் லிமிட் டுவெல் டு நைன்டீன் இயர்ஸ் ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின் கொடுத்திருக்காங்க தடகளம் வெண்ட் ஃபார் பாய்ஸ் கொடுத்துருக்காங்க ஈவென்ட் ஃபார் கேர்ள்ஸ் கொடுத்துருக்காங்க இந்த மாதிரி கேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க தனித்தனியா கொடுத்துருக்காங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் ஸ்கூல் லெவல் காலேஜஸ் லெவல் அந்த மாதிரி ஒவ்வொரு விளையாட்டு போட்டிகளுமே டீட்டெயிலாக கொடுக்கப்பட்டுள்ளது ரீஜனல் அண்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் கொடுத்துருக்காங்க ஸ்கூல் கேட்டகரி டுவெல் டு நைன்டீன் இயர்ஸ் அப்புறமா டைரக்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் ஸ்கூல் ஏஜ் லிமிட் டு நைன்டீன் இயர்ஸ் அப்புறம் டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டேட் லெவல் காம்படிஷன் காலேஜ் ஏஜ் லிமிட் செவன்டீன் டு டுவெண்டி ஃபோர் இயர்ஸ் கேர்ள்ஸுக்கு தனியாக பாய்ஸுக்கு தனியாக முழு விவரங்களுமே கொடுக்கப்பட்டுள்ளது இந்த ஃபைலை பார்த்து கிளியரா ஒரு வாட்டி புரிஞ்சுக்கோங்க பதிவு பண்ணுவதற்காக புதிய விளையாட்டு வீரர் பதிவு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு நியூ பிளேயர் ரிஜிஸ்ட்ரேஷன் இந்த பண்ணிக்கோங்க உடனே தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டர் ட்ரோஃபி மாவட்டம் சார்பாக மற்றும் வேறு மாவட்டம் போட்டிகளுக்கான இணையதளத்தில் விண்ணப்பிக்கும் போது தங்கள் பயிலும் பள்ளியிலிருந்து இருந்து போனபிட் சர்டிபிகேட் அல்லது ஐடி கார்டு பெற்று கட்டாயமாக பதிவேற்றம் செய்திட வேண்டும் போட்டிகள் நடைபெறும் போது போனபிட் சர்டிபிகேட் அல்லது ஐடி கார்டு கட்டாயமாக சமர்ப்பித்தல் வேண்டும் வயது வரம்பு பன்னிரண்டு வயது முதல் பத்தொன்பது வயது வரை கல்லூரி பிரிவு கல்லூரி மாணவ மாணவியர்கள் தாங்கள் பயிலும் மாவட்டம் சார்பாக மட்டுமே கலந்து கொள்ள இயலும் மற்றும் வேறு மாவட்டம் சார்பாக கலந்து கொள்ள இயலாது காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் விண்ணப்பிக்கும் போது போனபிட் சர்டிபிகேட் அல்லது ஐடி கார்டு கட்டாயமாக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வயது வரம்பு பதினேழு வயது முதல் இருபத்தி ஐந்து வயது வரை மாற்றுத்திறனாளிகள் பிரிவு கொடுத்திருக்காங்க இப்பிரிவில் பங்கேற்கும் விளையாட்டு வீரர்கள் ஆதார் அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள மாவட்டத்தில் மட்டுமே போட்டியில் பங்கேற்க இயலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வயது வரம்பு கிடையாது பொது பிரிவு கொடுத்திருக்காங்க பொது பிரிவு வயது வரம்பு பதினைந்து முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை ஆதார் அட்டை கண்டிப்பாக பதிவேற்றம் செய்திடல் வேண்டும் ஆதார் அட்டை சார்ந்த மாவட்டத்தில் மட்டுமே போட்டியில் பங்கேற்க இயலும் ஒரு மாவட்டத்தில் மட்டுமே பதிவு செய்து அம்மாவட்டத்தில் மட்டுமே போட்டியில் பங்கேற்க வேண்டும் அப்புறம் அரசு ஊழியர்களுக்கு தனியாக கொடுத்திருக்காங்க எல்லாமே ரீட் பண்ணி அக்ரிங்கிற இந்த கிளிக் பண்ணிக்கோங்க உடனே பேஜ் ஆகும் இதுல பர்சனல் இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்க விளையாட்டு வீரரின் பெயர் பிறந்த தேதி கைபேசி எண் பாலினம் ஆதார் எண் விளையாட்டு போட்டியின் வகை கலந்து கொள்ள விரும்பும் விளையாட்டு போட்டியின் வகை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க அப்புறம் விளையாட்டு விளையாட்டு பிரிவு அப்புறமா அட்ரஸ் கேட்குறாங்க உங்க முழு முகவரியை என்டர் பண்ணிக்கோங்க மாவட்டம் கிளியராக என்டர் பண்ணிக்கோங்க ஆதார் அட்டை இங்க ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும் மாணவர்களாக இருந்தால் கல்லூரி அல்லது பள்ளியில் இருந்து பெற்ற போனவுட் சர்டிபிகேட் அல்லது ஐடி கார்டு ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும் எல்லாமே கிளியரா என்டர் பண்ணி ஃபைனல் சப்மிட் பண்ணிக்கோங்க பிறகு போட்டி சம்பந்தமான விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு பின்னர் தெரிவிக்கப்படும் ஆகவே பள்ளி கல்லூரிகளில் படிக்கும் மாணவ மாணவியர்கள் பொதுமக்கள் அரசு ஊழியர்கள் இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்று பயனடைமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க மனித சேவை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அனைவருக்கும் நன்றி வணக்கம்